P G T R B new syllabus wise material and test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise material and test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் மேஜரை மட்டும் நம்ம வந்து படிக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி educational psychology, current affair G K இதுவுமே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா மேஜரை மட்டும் நம்ம நல்லா படிச்சுட்டு இருப்போம், அதை மட்டும் தான் படிப்போம். ஆனால் education psychology, current affair G K தொட்டு கூட பார்க்க மாட்டோம், அதை அப்புறமா பார்த்துக்கலாம், இது நாற்பது மார்க் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டாக விட்டுருவோம். ஆனால் இதில் என்ன ஃபேக்ட்னா இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஏதாவது ஒரு மேஜர்ல வந்து இருப்பீங்க. பாட்னியோ, ஹிஸ்ட்ரியோ, ஜியாகிரபியோ, காமர்ஸோ, எக்கனாமிக்ஸோ, மேக்ஸோ, பிசிக்ஸோ, கெமிஸ்ட்ரியோ ஏதாவது ஒரு சப்ஜெக்டாக வந்து இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது மேஜர்ல இருந்து நூத்தி பத்து கொஸ்டின் கேட்காங்க. அந்த நூத்தி பத்துக்கு நூத்தி பத்து எடுக்க முடியுமா? நூத்தி பத்துக்கு ஆவரேஜா ஒரு செவன்டி ஃபைவ் ப்ளஸோ, ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ, ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸோ நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். அதுவுமே கரெக்டாக படிச்சு கரெக்டாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றவங்களால மட்டும்தான் எடுக்க முடியும். சும்மா படிச்சா மட்டும் அதை வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகே, அப்போ மேஜர்ல நம்ம ஒரு ஓரளவு மார்க் எடுக்கோம் அப்படின்னா, ஆனா சைக்காலஜில ஒரு பத்து மார்க்கோ, ஒரு அஞ்சு மார்க்கோ, எட்டு மார்க்கோ எடுத்தோம் அப்படின்னா எப்படி நம்மளால வெற்றி பெற முடியும்? ஸோ வெற்றி பெற முடியாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா நம்ம மேஜரை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். செகண்ட் ப்ரியாரிட்டியா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது கல்வி உளவியல், அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே, இதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேக்சிமம் நம்முடைய அகாடமி ஸ்டூடெண்ட் வேற ஒரு அகாடமியில் நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா மஸ்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மேஜர். ஓகே, அதே மாதிரி சைக்காலஜில நாற்பது மதிப்பெண்கள் இருக்கு. அதாவது சைக்காலஜில மட்டும் முப்பது, கரண்ட் அஃபேர் ஜிகே சேர்த்து பத்து மார்க் இருக்கு. டோட்டலா நாற்பது மதிப்பெண்கள் இருக்கு. அப்போ இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். இந்த சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே எப்படி படிக்கணும் அப்படின்னா சைக்காலஜியை பொறுத்த மட்டும் ஒரு எட்டு யூனிட் இருக்கு. அந்த எட்டு யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக்கை மட்டும் படிச்சா மட்டும் போதுமானது. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் நம்ம ஒரு எக்ஸாம், அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன அப்டேட் இருக்கு, என்னென்ன பிரச்சனை நடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அப்டேட் ஆகணும். அப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் நம்ம ஒரு எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஓகே, அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கரண்ட் அஃபேர் ஜிகேல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நியூஸ் பேப்பர் வந்து படிக்கணும். என்ன நியூஸ் பேப்பர் படிக்கணும்? தேவையில்லாத நியூஸ் பேப்பர் படிக்காம தினமணி, ஹிந்து தமிழ் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அப்போ இந்த பேப்பரை வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் மத்திய அளவுல மாநில அளவுல என்னென்ன கல்வி திட்டங்கள் வந்து கொண்டு வராங்க, அதே மாதிரி முக்கியமான விளையாட்டு போட்டிகள், ஃபார் எக்ஸாம்பிள் ஒலிம்பிக் போட்டி, செஸ் போட்டி, கிரிக்கெட் போட்டி, கால்பந்து போட்டி, இந்த மாதிரி நடக்கு அப்படின்னா அதை எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், அந்த போட்டியில எந்த நாடு வந்து வின் பண்றாங்க, அது கோல்டா வெண்கலமா அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான ஆராய்ச்சிகள், அதே மாதிரி நியமனங்கள். இப்போ ஈஸ்வருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ போஸ்ட் பண்ற டைம்ல தமிழகத்தை சேர்ந்த, அதுவும் கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவரை வந்து அங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. ஈஸ்வருக்கு வந்து தலைவரா அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அப்போ அவருடைய பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஓகே, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு சில திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்கள் என்ன பர்பஸ்க்காக கொண்டு வராங்க, நம்ம எஜுகேஷன் பிளாட்ஃபார்முக்கு போறோம் அப்படின்னா அந்த எஜுகேஷன் பிளாட்ஃபார்முக்கு என்ன ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க, அது வந்து எதுக்காக கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி படித்தோம் அப்படின்னா பத்துக்கு பத்து பத்து மதிப்பெண்கள் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கல்வி உளவியல். இந்த கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நம்ம பிஎட் படிக்கும்போது நம்ம நல்லா கிளியரா நல்லா டார்கெட்டோட படிச்சிருந்தோம் அப்படின்னா முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டமெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம பிஎடை பொறுத்த மட்டும் first sem, second sem, third sem வந்து நம்ம ட்ரைனிங் போவோம். ஃபோர்த்து செம்மு வந்து நம்ம படித்து எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மூணு செம்மில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வியல் அறிஞர் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவர்களுடைய மேற்கோள்கள் என்ன, கூற்றுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம நல்லா தெளிவாக படி தெளிவாக படிக்கும்போது ஈஸியாக முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் ஈஸியாக எடுக்க முடியும். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் யாரு கொண்டு வராங்க, எதுக்காக கொண்டு வராங்க, அந்த கல்வி திட்டம் வந்து சக்சஸா இருக்கா ஃபெயிலியரா இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து ரியலைஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியா இந்த சைக்காலஜில முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் ஈஸியா ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, அப்போ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட பதிமூணு மேஜருக்கு நம்ம P G T R B exam new syllabus wise வந்து எல்லாமே கான்டக்ட் பண்றோம். அது வந்து மேஜருக்கு சொல்லி தனியா. ஆனா இந்த பதிமூணு மேஜர்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ், தமிழ் தகுதி தேர்வு வந்து காமன் ஆனது. அப்போ நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்ல, அதாவது நீங்க டெஸ்ட் பேஜோ மெட்டீரியல் பிளஸ் டெஸ்ட் பேஜோ ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட உங்களுக்குன்னு சொல்லி தனித்தனி குரூப் இருக்கும். அந்த குரூப்ல எல்லாத்துக்குமே வந்து காமனா வந்து தமிழ் தகுதி தேர்வு, எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அப்டேட் பண்ற மாதிரி நம்ம வந்து பிளான் போட்டிருக்கோம். ஆல்ரெடி ஒரு சில P D F format material and question bank plus quizzes எல்லாமே வந்து அப்டேட்டாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே வந்து நம்ம அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதே மாதிரி மற்ற அகாடமி டீச்சர்ஸ் நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மஸ்ட் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, என்ன மார்க் அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டெய்லியுமே வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மேஜரை மட்டும் படித்து நீங்கள் வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த நாற்பது மதிப்பெண்கள் தான் உங்களை வெற்றியை நோக்கி பயணிக்கும். அதே மாதிரி வெற்றியை சக்ஸஸாக அப்பாயின்மெண்ட் வந்து ஆர்டர் வாங்க வைக்கும். ஓகே, ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் டைம் நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்முடைய அகாடமியில் ஆல்ரெடி சைக்காலஜி குரூப்பில் மிக முக்கியமான குயிசஸ் எல்லாமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை நீங்கள் வந்து இனிமேல் நல்லா ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக நம்மளால் அதிகமான மார்க் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நான் கால்பர் ஆன பிறகு தான் படிப்பேன், என்னோட சப்ஜெக்ட்ல எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன், அதே சேம் டைம் நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டிலே பண்ணிட்டு இருக்கீங்க, படிக்காம இருக்கீங்க அப்படின்னா உங்களால் இப்பவே படிக்க முடியலை. அப்படி கால்பர் பண்ணதுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிப்பீங்க? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ காற்றுள்ள போதை தூற்றிக்கொள். இப்போ உங்ககிட்ட நிறைய டைம் இருக்கும், படிக்க டைம் இருக்கும், அதை டைம் மேனேஜ் பண்ணி படிச்சிடலாம். கால்பர் ஆனதுக்கு அப்புறமா உங்களோட சுச்சுவேஷன் வே ஏதோ ஒரு டைம்ல மாறலாம், மாற வாய்ப்பு இருக்கும். ஓகே, நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து பிரச்சனை வரும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க, படிக்கலாம். அதே மாதிரி கால்பர் ஆனதுக்கு அப்புறமா உங்களோட ஹெல்த் வந்து சரியில்லாம போகலாம், இல்லைன்னா ஃபேமிலியில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், இல்லைன்னா ஜாப்ல வந்து ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வரலாம். அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், படிக்கவா வேண்டாமா, அங்க அது பண்ணவா இது பண்ணவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மனசு வந்து அலபாயும். ஸோ அப்படி எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னா இப்ப இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா Major syllabus, psychology syllabus, current affair G K syllabus, Tamil தகுதி தேர்வு சிலபஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். சேம் டைம் இப்போ நம்ம நல்லா படிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஈஸியாக பர்ஃபெக்டாக படிச்சதை ரிவிஷன் பண்ணலாம், டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், ரிப்பீட்டடாக நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கலாம். அப்படி படிக்கும்போது நமக்குள்ளேயே வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கையோட நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்ட்ரா படிக்கலாம். அதே மாதிரி ஹால் டிக்கெட்டை வந்து நம்ம ஹாப்பியாக வந்து பிரிண்ட் அவுட் போடலாம். அதுக்கப்புறமா எக்ஸாமை நல்லா போல்டாக ஒரு தைரியத்தோட எக்ஸாம் ஹாலில் போயிட்டு எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணி அந்த த்ரீ ஹவருக்குள்ள நமக்கு என்னென்ன நாலேஜ் இருக்கோ அது எல்லாத்தையுமே அவுட்புட் கொடுத்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஈஸியாக நம்ம கையில் வந்து வாங்கிடலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பாதீங்க, இருக்கிறத வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தமிழ் மீடியமா English மீடியமா அதை ஃபர்ஸ்ட் நீங்க தேர்ந்தெடுங்க. ஓகே, ஸோ நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, எனக்கு தமிழ் மீடியம் வந்து பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக வரும், ஆனால் என்னோட ஃப்ரெண்டு வந்து English மீடியம் படிக்காங்க, அதனால நானும் English மீடியம் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் நல்லா படிங்க. தமிழ் வருதா தமிழ் படிங்க, English வருதா English படிங்க. அதை விட்டுட்டு அவங்க எடுக்காங்க இவங்க எடுக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பின்னாடி போகாம உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுங்க. ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கிட்டத்தட்ட பதிமூணு சப்ஜெக்ட்டுக்கு Tamil medium, English medium material plus test batch new syllabus wise contact பண்ணுறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ப்ராப்பராக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லா சிலபஸுக்குமே எல்லா மேஜருக்குமே மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தான் தேடி போகணுமே தவிர உங்களை தேடி எதுவுமே வந்து வராது. ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா பேக்கேஜுமே, அதாவது பிஜிடிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா பேக்கேஜுமே உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். அதை நீங்கள் படித்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சேம் டைம் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. சைடு பை சைடு நீங்கள் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்குமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். ஆல்ரெடி நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓகே, படிக்கவே இல்லை இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா தயவு செய்து இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணால் மட்டும் தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ வேற ஏதாவது டவுட் அப்படி இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.